Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy சார்பில் இன்னைக்கு நம்ம ARMY ULTIMATE எபிசோட்னுடைய எபிசோட் நம்பர் ஃபோர், அதாவது ரீசனிங் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ரீசனிங் எல்லாருக்குமே வரப்போறதுல ஒரு சில ட்ரேட்ஸ் மட்டும் வரும், அவங்க மட்டும் கவனிங்க. மற்றவங்களுக்கும் வந்து அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்கன்னா கவனிங்க, ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும் வீடியோ. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே சயின்ஸ் காமனாக வரும்ன்றதுனால சயின்ஸ் எடுத்து முடிக்கிறோம். ஸோ அதே நேரத்தில் நம்ம சயின்ஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, மீன்வைல் நம்ம இன்னமும் கலந்து கலந்து தான் பார்க்கணும். ஸோ இது அதிகமாலாம் இருக்காது. ஒரு ப பத்து எபிசோட் வரும்போது அதில் நடுவில் ஒரு எபிசோட் இல்லை இருபது எபிசோட்ல நடுவில் ஒரு எபிசோட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு அதில் நம்ம நாலாவது எபிசோட ரீசனிங்ல ஒரு சின்ன டாபிக் தான் பார்க்க போறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் சீரிஸ்ல இருந்து தான். ஸோ லெட்டர் சீரிஸ் அப்படின்னும் போது லெட்டர்னாலே ஏ டு Z தான். ஸோ இந்த ஏவுல இருந்து Z வரையும் இருக்கக்கூடிய அந்த ஒரு லெட்டர்ஸை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்பலாம் பார்க்க போறதுல வெறும் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். அந்த ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ்ல விடுபட்ட இடத்துல என்ன லெட்டர் வரும்ன்றதை நீங்க பார்த்து கண்டுபிடிச்சாலே போதும், வேற எதுவுமே ரிஸ்க் எடுத்து படிக்க தேவையில்லை. அப்போ அந்த அளவுக்கு ஈஸியா இருக்க போறது ஆன்சர் வந்து இந்த இருபத்தி ஆறு லெட்டருக்குள்ளதான் இருக்கும். இந்த இருபத்தி ஆறு லெட்டரை தாண்டி கான்செப்ட் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆன்சரே இந்த இருபத்தி ஆறு லெட்டர்ல இருந்து ஏதோ ஒரு லெட்டர் தான் ஆன்சரே. அப்போ ஏபிசிடி எழுதி வச்சுக்கிறது நல்லது தானே. இந்த நேரத்தில் நோட்லையும் எழுதி வச்சிருந்தா நீங்க டக்கு டக்குன்னு பார்த்து சொல்றதுக்கு வசதியா இருக்கும். என்ன ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கொஸ்டின் மார்க் வச்சிருப்பாங்க, அதாவது ஒரு லெட்டர் மிஸ் ஆயிருக்கும். அந்த லெட்டர் ஏன் வரணும், எதுக்கு வரணும், எவ்வளவு லெட்டர் கூட்டி எழுதிருக்காங்க, இல்ல எவ்வளவு லெட்டர் கழிச்சு எழுதிருக்காங்க, இல்ல எந்த ஆர்டர்ல எழுதிருக்காங்கன்றது எல்லாமே அந்த இருபத்தி ஆறு லெட்டர்ல நீ பதிலை தேடும் போது அதற்கான பதில் கண்டிப்பா உனக்கு வெளிப்படும். அந்த இருபத்தி ஆறு லெட்டரை தாண்டி லாஜிக் வெளியே போக போறது இல்லை, அந்த இருபத்தி ஆறு லெட்டர் தாண்டி பதிலும் வெளியே போக போறது இல்லை. அதனால எழுதி வச்சுக்கிறது நல்லது. இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருந்ததே நீ லெட்டரை எழுதி வைப்பேன்ற ஒரே காரணத்திற்காக தான். ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிடலாம். So first question A D G J விட்டுட்டு கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. சோ கொஸ்டின் மார்க் இடத்துல என்ன லெட்டர் வரும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஏக்கு அடுத்து அவங்க எழுதியிருக்க லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா டி. அப்போ பி சி டி மூணாவது லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்ப ஏவுல இருந்து மூணாவது லெட்டர் அவங்க எழுதியிருக்காங்க. டில இருந்து ஜிக்கு போயிருக்காங்க, இ எஃப் ஜி. அப்ப அகைன் மூணாவது லெட்டர் எழுதியிருக்காங்க. ஜில இருந்து ஜேக்கு போயிருக்காங்க, H I J. திருப்பி மூணாவது லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்ப ஜேவில இருந்து மூணாவது லெட்டர் எழுதியிருந்தா உனக்கான பதில் கிடைச்சிடும். அப்ப ஜேவில இருந்து மூணாவது letter K L M. So டவுட்டே வேணாம், எம் தான் இந்த கேள்விக்குறியிட்ட இடத்துல வர வேண்டிய ஆன்சர். அப்ப மூணு மூணு லெட்டரை பிளஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இப்படி பார்த்துட்டீங்களே. சோ இதே மாதிரி ஏபிசிடில பார்த்துதான் ரெண்டாவது கொஸ்டின் எழுத போறீங்க. சோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க, A B P C D Q E F R. So பார்க்கும்பொழுது என்னவோ ஒரு வேற ஒரு லெட்டர் வந்து கூட சேர்ந்தாப்புல இருக்கும். ஏவும் பியும் பக்கத்து பக்கத்துல இருக்க லெட்டர், பி எங்கேயோ வந்திருக்கான். சி டியும் பக்கத்து பக்கத்துல இருக்க வேண்டிய லெட்டர், கியூ எங்க இருந்தோ வந்திருக்கான். யூஎஃப்பும் பக்கத்து பக்கத்துல இருக்க வேண்டிய லெட்டர், ஆர் எங்க இருந்தோ வந்திருக்கான். ஆனா பி பிக்கு அடுத்த லெட்டர் கியூ, கியூக்கு அடுத்த லெட்டர் ஆர். அப்ப ஆருக்கு அடுத்த லெட்டர் யாரு? எஸ். அப்ப கடைசி லெட்டர் எஸ் தான் வரணும்ன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ முதல்ல ஏபின்னு இருக்காங்களா, ஏபிக்கு அடுத்த ஜோடி தான் சிடி, சிடிக்கு அடுத்த ஜோடி தான் இஎஃப். அப்ப இஎஃப்க்கு அடுத்த ஜோடி யாருமா?
G H. அப்ப ஆன்சர் வேற யாரும் இல்ல, G H S. ஓகேவா? ஆன்சர் வேற யாரும் இல்ல, G H S இவங்க தான். ஓகேவா? தேர்ட் கொஸ்டின் போயிடலாமா? ஏ ஒரு லெட்டர், இங்க பாருங்க B C ரெண்டு லெட்டர், D E F மூணு லெட்டர், G H I J நாலு லெட்டர். அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் இருக்கு, அடுத்து ரெண்டு லெட்டர் இருக்கு, அடுத்து மூணு லெட்டர் இருக்கு, அடுத்து நாலு லெட்டர் இருக்கு. அப்ப கண்டிப்பா கோடிட்ட இடத்துல இந்த இடத்துல எத்தனை லெட்டர் வரும்? அஞ்சு லெட்டர் வரும். அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு லெட்டர் வரும். அப்ப ஃபர்ஸ்ட் ஏ எழுதிருக்காங்க, B C D E F G H I J, A B C D லைனா தானே எழுதிருக்காங்க. அப்ப ஜேக்கு அடுத்து அஞ்சு லெட்டர் அங்க எழுதணும். என்னென்ன எழுதலாம்? K L M N O. முடிஞ்சிருச்சு answer K L M N O. Super. இதுதான் இதாமா சிம்பிளா இருக்கும், நம்ம தான் கஷ்டம்னு விடுறோம். சோ இதுக்கு அடுத்தது இதெல்லாம் அசால்ட்டா அடிக்கலாம்ல, ஒரு மார்க் அழகா வந்துரும்ல நமக்கு. So A B D F H I J இதே மாதிரி தான் இருக்கு. ரெண்டு மூணு நாலு, இங்க அஞ்சு வரணும், இங்க ஆறு இருக்கு. அப்ப அஞ்சு லெட்டர் வரணும். சோ இதுவும் கண்டினியூஸா இருக்குன்னா அங்கதான் ட்விஸ்டே. ஏபி இருக்கு, நடுவுல சி என்ற லெட்டரை விட்டுட்டு இருக்காங்க. டிஇஎஃப் இங்க ஜி என்ற லெட்டரை விட்டுட்டு இருக்காங்க. H I J K அப்ப இங்க என்ன லெட்டர் விடுவாங்க? எல் விட்டுட்டு M N O P Q, M N O P Q தான் ஆன்சர். திருப்பி ஆர் என்ற லெட்டர் விட்டுட்டு S T U V W X. ஓகேவா? சரியா பச்சா? M N O P Q answer. So fourth question, T Q N K question mark. So letters பின்னாடி வருது. T க்கு பின்னாடி தான் Q, Q க்கு பின்னாடி தான் N, N க்கு பின்னாடி தான் K. இப்படி பார்க்கலாமா? K, K ல இருந்து N, L M N மூணாவது லெட்டர் சார். அப்ப இதுல இருந்து N, O P Q மூணாவது லெட்டர் சார். அப்ப இதுல இருந்து Q, R S T மூணாவது லெட்டர் சார். அப்ப எல்லாமே மூணு மூணு லெட்டர் கூட்டிருக்காங்க. அப்ப இங்க இருக்க லெட்டர்ல இருந்து மூணாவது லெட்டர் தான் கேவா இருக்கணும். அப்போ இங்க என்ன லெட்டர் வரும்னு பாரு. H போட்டு பார்க்கலாமா? H போட்டிருந்தா I J K. அப்ப K தான் மூணாவது லெட்டர். அப்ப இங்க வர வேண்டியது யாரு? H. ஓகேவா? H தான் ஆன்சர். சோ இந்த இடம் வா, ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்கு. சோ ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்கும் போது என்ன ஆர்டர்ல வருதுன்னு பாரு. ஏ, ஏவுல இருந்து D, B C D plus three sir. D ல இருந்து H, E F G H plus four sir. நாலு லெட்டர் கூட்டியிருக்காங்க. H ல இருந்து M, I J K L M five sir. அப்ப மூணு லெட்டர் கூட்டிருக்காங்க, நாலு லெட்டர் கூட்டிருக்காங்க, அஞ்சு லெட்டர் கூட்டிருக்காங்க. அடுத்தது கண்டிப்பா எத்தனை லெட்டர் கூட்டணும்? ஆறு. அப்ப எம்ல இருந்து ஆறாவது லெட்டர் என்ன? N O P Q R S. அப்ப ஃபர்ஸ்ட் டேஷ்ல வர வேண்டியது எஸ். ரெண்டாவது எஸ்ல இருந்து எத்தனாவது லெட்டர் போடணும்? ஏழு. ஆறுக்கு அடுத்தது ஏழு தானே. எஸ்ல இருந்து ஏழாவது letter T U V W X Y Z. So answer S Z. ஓகேவா? S Z. So அடுத்த ஸ்லைடு ஏ, D E H I L question mark. இங்க ரெண்டு கொஸ்டின் மார்க். ஸோ ஏவுல இருந்து டி மூணு லெட்டர் இப்பதான் பார்த்தோம். டில இருந்து இ ஒரு லெட்டர் தான், பக்கத்து லெட்டர் தானே. டில இருந்து இ ஒரு லெட்டர், இல இருந்து H F G H மூணாவது லெட்டர் சார். ஹெச்ல இருந்து ஐ ஒரு லெட்டர், பக்கத்து லெட்டர். ஐல இருந்து எல் ஜே கே எல் மூணாவது லெட்டர் சார். அப்ப எல்ல இருந்து ஒரு லெட்டர் கூட்டி இருக்கணும், எல் எம். எம்ல இருந்து மூணாவது லெட்டர் போகணும். ஏன்னா இங்க plus three plus one plus three plus one plus three plus one plus three. So எம்ல இருந்து மூணாவது லெட்டர் என் ஓ பி. அப்ப இதுங்க பி வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? M P, member of parliament, M P. இப்போ இங்க வாங்க சார், சிஇ, சிக்கும் இக்கும் நடுவில் டி விட்டுருக்காங்க சார். இ இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எஃப் விட்டுருக்காங்க சார். திருப்பி இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஹெச் விட்டுருக்காங்க சார். திருப்பி இங்க ஜேவை விட்டுருக்காங்க சார். கே எல் விட்டுருக்காங்க சார். என் விட்டுருக்காங்க சார். அடுத்தது பி விட்டுருக்காங்க சார். அடுத்தது ஆர் விட்டுருக்கணும், எஸ் எழுதியிருப்பாங்க. அடுத்தது டி விட்டுட்டு யூ எழுதியிருப்பாங்க. So S U is the answer. So A B C D டக்கு டக்குன்னு பார்த்தா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் நாலே ஸ்லைடு தான், டக்கு டக்குன்னு மூவ் எல்லாம். பதினஞ்சு கொஸ்டின் தானே சொன்னேன், எட்டு முடிச்சிட்டோன்னு ஏழு கொஸ்டின்ஸ் தான். Fast A Z P B Y C X D W E. In fact ஈஸியான கொஸ்டின், எல்லாமே ஆப்போசிட் லெட்டர். ஏல இருந்து பாருங்களேன், ஏக்கு அடுத்த லெட்டர் பி, பிக்கு அடுத்த லெட்டர் சி, சிக்கு அடுத்த லெட்டர் டி, அப்ப டிக்கு அடுத்த லெட்டர் இ. பின்னாடி இருந்து வாங்க, ஜட்டுக்கு பின்னாடி லெட்டர் ஒய், ஒய்க்கு பின்னாடி லெட்டர் எக்ஸ், எக்ஸுக்கு பின்னாடி லெட்டர் டபிள்யூ, டபிள்யூக்கு பின்னாடி லெட்டர் வி. அப்போ இவி தான் ஆன்சர். ஸோ எல்லாமே பேர் ஆஃப் லெட்டர்ஸ். முன்னாடி இருந்து என்னும் போது இ அஞ்சாவது லெட்டர், நான் பின்னாடி இருந்து என்னும் போது வி தான் அஞ்சாவது letter. So E V is your answer. இப்போ பாருங்க, இங்க ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு, அங்க மூணு தான் வரணும், அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா இங்க ரெண்டு லெட்டர் மூணு லெட்டர் ரெண்டு லெட்டர் மூணு லெட்டர் ரெண்டு லெட்டர், அப்ப இங்க மூணு லெட்டர் வரணும். ஸோ என்ன ஆர்டர்ல வந்திருக்கும் அதை தான் நீ கண்டுபிடிக்கணும். ஸோ இது வேற ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல எழுதிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்து நம்மள ட்விஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. இப்போ பிசின்னு கொடுத்துருக்காங்களா, பியும் சியும் கண்டினியூஸ் லெட்டர்ஸ். ஸோ சிக்கு அடுத்தது இந்த சி எப்படியே இங்க கண்டினியூ ஆகுது. ஸோ சிடிஇன்னு எழுதியிருக்காங்க. திருப்பியும் இந்த டிஇ தான் இங்க எழுதியிருக்காங்க. திருப்பியும் இந்த இ இங்க எழுதியிருக்காங்க. இஎஃப்ஜின்னு கண்டினியூ ஆகுது. திருப்பி இந்த எஃப்ஜியை தான் இங்க எழுதியிருக்காங்க. அப்போ இந்த ஜி தான் இங்க கண்டினியூ ஆகும். அப்ப ஜி ஹெச் ஐ மூணு லெட்டர். புரியுதாமா? இதனுடைய கடைசி லெட்டர் தான் இதனுடைய தொடக்கம். இதனுடைய கடைசி ரெண்டு லெட்டர் அப்படியே. திருப்பி இதனுடைய கடைசி லெட்டர் இங்க தொடக்கம், மூணு லெட்டரா எழுதிருவாங்க. திருப்பி ரெண்டு லெட்டர் இங்க, திருப்பி கடைசியினுடைய தொடக்கம் அங்க ஜிஹெச்ஐ ஆன்சர். அடுத்தது ஏபிசிடி, ஒரு வித்தியாசமான ஒரு மைக்ரோடிக் பென்சில் கான்செப்ட். இங்க இருக்கிறத எடுத்து இப்படி நுழைச்சு, இங்க இருக்கிறத எடுத்து இப்படி நுழைச்சு அப்படி போற மாதிரி. சோ இங்க இருக்க வேண்டிய ஏவை எடுத்து பின்னாடி சொருகிட்டா பிசிடி முன்னாடி வந்துட்டான். திருப்பி பிஐ எடுத்து பின்னாடி பண்ணாங்கன்னா இந்த சிடி முன்னாடி வந்துட்டான். திருப்பி இந்த சிஐ எடுத்து பின்னாடி பண்ணா இந்த டி முன்னாடி வந்துட்டான். இப்ப டிஐ எடுத்து நான் பின்னாடி இன்சர்ட் பண்ணும் போது ஏ பி சி டி அப்படியே வந்துருவாங்க லைனா.
ஏபிசிடி முடிஞ்சிச்சு, ஏபிசிடி தான். அப்ப இதுக்கு வாங்க, இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் மூணு மூணு லெட்டர் எங்கெங்க இருந்தோ இருக்கு, தொடர்ச்சியா இல்ல. பி எங்க இருக்கா, எம்முக்கு போயிட்டு திருப்பி கேக்கு. அப்போ இது டிஃப்ரெண்டான பேட்டர்ன், கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்ன். அதாவது ஃபர்ஸ்ட் லெட்டருக்குலாம் ஒரு தொடர்பு. பில இருந்து டி, சி டி ஒரு லெட்டர், இ எஃப் ஒரு லெட்டர், சாரி ரெண்டு லெட்டர், ரெண்டாவது லெட்டர் எழுதியிருக்காங்க. B C D E F G H ரெண்டாவது லெட்டர். அப்ப H இருந்து ரெண்டாவது லெட்டர் எழுதணும், I J. அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் J கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேவா? ரெண்டு ரெண்டு லெட்டரா கூட்டிட்டு வந்தேன், ரெண்டு ரெண்டு லெட்டரா கூட்டிட்டு வந்தேன். இப்ப அடுத்தது K இருந்து வா, K L M ரெண்டாவது லெட்டர், எம்ல இருந்து O, N O ரெண்டாவது லெட்டர், Oல இருந்து Q, P Q ரெண்டாவது லெட்டர், அப்ப R S ரெண்டாவது லெட்டர். அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் கண்டுபிடிச்சிட்டேன், கடைசி லெட்டர் கண்டுபிடிச்சிட்டேன். நடு லெட்டர் வா, M L K J எல்லாமே பின்னாடி போகுது. Minus one minus one minus one. அப்ப இங்க இருந்து மைனஸ் ஒன் வந்திருக்கணும், கரெக்டா? அப்ப இங்க என்ன வந்திருக்கணும்? ஐ. பாருங்க வேணா, I J K L M எல்லாமே அப்படியே முன்னாடி இருந்து வர மாதிரி, இப்படி பார்த்தா பின்னாடி இருந்து போற மாதிரி, இப்படி பார்த்தா முன்னாடி இருந்து வர மாதிரி. அப்ப அங்க வர வேண்டியது ஐ. அப்ப answer J I S. Okay, E F G J K L O P Q டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். So F G E F G தொடர்ச்சியா இருக்கு, J K L தொடர்ச்சியா இருக்கு, O P Q தொடர்ச்சியா இருக்கு. அப்ப நடுவுல தான் மிஸ் ஆயிருக்கு. ஜிக்கும் ஜேக்கும் நடுவுல H I ரெண்டு லெட்டர் மிஸ் ஆயிருக்கு. எல்லுக்கும் ஓக்கும் நடுவுல, இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல M N ரெண்டு லெட்டர் மிஸ் ஆயிருக்கு. அப்ப இங்கேயும் ரெண்டு லெட்டர் மிஸ் ஆகணும். Q அடுத்து R S ரெண்டு லெட்டரை விட்டுட்டு T U V T U V அவ்வளவுதான். ஓகேவா? மூணு மூணு லெட்டர் லைனா எழுதிருக்கான், நடுவுல மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. அதாவது இதுங்க இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள கேப் வந்து இந்த ரெண்டு லெட்டர். அடுத்தது வாங்க, A C D F G I J. J question mark வச்சிருக்கான். இங்க ரெண்டு ரெண்டா இருக்கா? அதே மாதிரி இங்க ரெண்டு லெட்டர் வரும். அந்த ரெண்டாவது லெட்டர் என்னன்னு கேட்டிருக்கான், ரெண்டாவது லெட்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ யோசி, ஏ பின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு சி, டி, சிக்கு அடுத்த லெட்டரே டி, இன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு எஃப், எஃப்க்கு அடுத்த லெட்டரே ஜி, ஹெச்ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஐ, ஐக்கு அடுத்த லெட்டரே ஜே, கேன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு இங்க என்ன எழுதணும்? எல். So answer L. நீ எங்கன்னா பதட்டத்துல தப்பா போடுவியான்னு செக் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு ஆன்லைன் எக்ஸாம் வச்சுட்டாங்களே, நீ ஆன்லைன்னாவே ஆஃப்லைன்னாவே நான் கெத்த காமிப்பேன்ல அப்படின்னு நீங்க காமிக்கணும். அடுத்தது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வைக்கலாம். பில்லார் பில்லார் இல்லார் இல்லா அப்படின்ற மாதிரி போகும். ஒண்ணுமே இல்லம்மா, இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் கம்மியாயிட்டே வருதுன்னா ஃபர்ஸ்ட் இந்த பில்லர்ட் இருக்கா, இதுல டியை எடுத்துட்டு இங்க எழுதியிருக்காங்க.
அப்புறம் இதுல பிஐ எடுத்துட்டு இங்க எழுதியிருக்காங்க. திருப்பியும் ஆரை எடுத்துட்டு இங்க எழுதியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் லெட்டர் ரிமூவ் பண்ணிருக்கான், அடுத்து ஃபர்ஸ்ட் லெட்டர் ரிமூவ் பண்ணிருக்கான், திருப்பி லாஸ்ட் லெட்டர் ரிமூவ் பண்ணிருக்கான். அடுத்தது எந்த லெட்டர் ரிமூவ் பண்ணிட்டு எழுதணும்? ஃபர்ஸ்ட் லெட்டர் ரிமூவ் பண்ணிட்டு எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் ரிமூவ் பண்ணிட்டு எழுதுனா L L A. So answer is L L A. முடிஞ்சுதா? ஸோ இன்னைக்கு எபிசோட் நம்பர் நாலுல நம்ம ரீசனிங்ல இருந்து லெட்டர் சீரிஸ்க்கான டாபிக்ஸ் வந்து ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். ஸோ ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் நம்புறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க முப்படை பயிற்சி மையத்தை. உங்களுக்கான அல்டிமேட் சீரிஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இணைந்திருங்கள் ராணுவ வீரர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.